Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான தினசரி வானிலை அனுமானம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தற்போதைய வானிலை அமைப்பு மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடற்கரையோர பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடித்து வருகிறது. அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழக கடலோர பகுதிகளில் நீடித்து பிறகு முழுமையாக வலுவிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய மூன்று நாட்கள் தமிழகத்தில் பரவலாக மழை வானிலை திரும்பும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல டிசம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய இரண்டு நாட்கள் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. அதே போல வடக்கு உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களான புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசம்பர் இருபத்தைந்து, இருபத்தாறு ஆகிய தேதிகள்ல ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகக்கூடும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களை பொறுத்த அளவுக்கு டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் லேசானது முதல் மிதமான மழையும் கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழையும் பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. பிறகு உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் எல்லாம் டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகள்ல லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓரிரு இடங்கள்ல. பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள் எல்லாம் தூறல் சாரலுக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி. ஒட்டுமொத்தமாக பார்த்தால் தமிழகத்தில் ஒரு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். மழை வானிலை திரும்பும். கனமழை வாய்ப்பு பொறுத்தளவிற்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு. பரவலா வடகோடி மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழை பதிவாகும் டிசம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள்ல. வடக்கு உள் மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழையும், பிற வடகடலோர மாவட்டங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழையும் புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் போன்ற மாவட்டங்கள்ல பதிவாகும். டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகள்ல லேசான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த மழை வானிலை மூன்று நாட்கள் நீடிக்கும். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதல் மீண்டும் வந்து மழை படிப்படியாக குறைய குறைய தொடங்கும். விவசாயிகளை பொறுத்தளவிற்கு அனைத்து மாவட்ட வே வேளாண்மை விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு, உரமிடுதல் போன்ற அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி நான்கு பகல் நேரத்துல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி வடகோடி மாவட்டங்கள்ல மழை இடையூறு இருக்கலாம், ஆனால் மழை பாதிக்கும் மழையாக அமையாது. இருபத்தாறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் டெல்டா மாவட்டங்கள்லையும் லேசான மிதமான மழை ஓரிரு முறை பதிவாகும். இது வேளாண்மை பணிகளை பாதிக்கும் மழையாக அமையாது, இடையூறு கொடுக்கும் மழையாக தான் இருக்கும். அதன் காரணமா அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் விவசாயிகள் மேற்கொள்ளலாம். குறிப்பா வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படுவது, அதே போல பனிப்பொழிவின் தாக்கம், இதன் காரணமாக நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடும். அதே போல இந்த நெல் பழ நோய் மற்றும் புகையான் இது போன்ற நோய் தாக்குதல் அதிகமாக இருக்கக்கூடும். அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளையும் முன்னெச்சரிக்கைகளையும் விவசாயிகள் எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுது. மீனவர்களை பொறுத்தளவிற்கு இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து வலுவிழப்பதன் காரணமா கடலில் வீசக்கூடிய சூறை காற்றின் வேகம் படிப்படியாக குறைய தொடங்கும். வரக்கூடிய நாட்கள்ல மீனவர்கள் எந்தவித அச்சமும் இன்றி மீன்பிடி தொழிலுக்கு தாராளமாக செல்லலாம். நன்றி. இந்த வருடம் வடகிழக்கு பருவமழை ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே நீடித்து மழையை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக பார்த்தோம்னா நமக்கு இம்மாத இறுதி நாட்கள்ல நான் ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுது. கிழக்கு திசை காற்று வருகை தந்து ஆறாம் சுற்று வடகிழக்கு பருவமழை இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு மழை கொடுக்க இருக்கு. அதனைத் தொடர்ந்து பொதுவாகவே வடகிழக்கு பருவமழை பின்வாங்க வேண்டும் என்றால் இரண்டு வாரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சமாக பத்து நாட்களுக்கு வறண்ட வானிலை நிலவ வேண்டும். வடக்கு பகுதியிலிருந்து பனிப்பொழிவின் தாக்கம் அதிகரிக்க வேண்டும். அவ்வாறு நிகழும் போதுதான் வடகிழக்கு பருவமழை முழுமையாக பின்வாங்கியதாக அறிவிக்கப்படும். அப்படி பார்க்கும்போது ஜனவரி இரண்டாவது வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு.